Nellai மாவட்டம் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள திரிபுராந்தீஸ்வரர் கோவிலுக்குள் மழை வெள்ளம் புகுந்தது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரத்திடம் கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். எவ்வளவு அடிக்கு தண்ணீர் அங்கே சூழ்ந்திருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
Nellai பாளையங்கோட்டையில பிரசித்தி பெற்ற சிவன் கோயிலான திரிபுராந்தேஸ்வரர் கோமதி அம்பாள் திருக்கோவிலில் இன்றைய தினம் கார்த்திகை தீப திருவிழாக்கான பூஜைகள்லாம் நடந்து வருகிறது. கடந்த நேற்று முதல் தொடர்ந்து பெய்து வரக்கூடிய அந்த கனமழையின் காரணமாக மாநகரின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்திருக்கக்கூடிய சூழல்ல தற்போது திரிபுராந்தேஸ்வரர் கோவிலுக்குள்ளும் வந்து மழைநீரானது புகுந்திருக்கிறது. சுமார் ஒரு அடி உயரத்திற்கு அந்த தண்ணீரானது இருந்து கொடுக்கக்கூடிய நிலையில கோவில் பக்தர்கள் மற்றும் கோவில் நிர்வாகம் சார்பில் பம்ப் மோட்டார்கள் வைத்து அந்த தண்ணீரை வெளியேற்றக்கூடிய பணியானது நடந்து வருகிறது. சுமார் அந்த பணி நடந்து வந்தாலும் கூட தண்ணீர் வந்து உள்ளே ஊற்று பெருக்கக்கூடிய எடுக்கக்கூடிய நிலை இருந்து கொண்டிருக்கனால தண்ணீர் வந்து வரத்தும் உள்ளே கோயிலுக்குள் வந்து மீண்டும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. தண்ணீரை வெளியேற்றக்கூடிய பணி ஒரு பக்கம் நடந்தாலும் தண்ணீர் வரத்தும் உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில ஒரு அடி உயரத்துல தண்ணீர் இருக்கக்கூடிய சூழல்ல பக்தர்கள் அந்த தண்ணீரில் நனைந்தபடியே சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். தண்ணீரை வெளியேற்றுவதற்காக கூடுதல் மோட்டார்களும் வளையவைக்கப்பட்டு தற்போது தண்ணீர் வெளியேற்றக்கூடிய பணியும் நடந்து வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.